கடன் பிரச்சனை தீரணும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், பணம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஏதாச்சும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை சும்மா எரித்து பாருங்கள். நீங்கள் வந்து இதை செய்கிறதுக்கு எந்தவித பூஜை மந்திரம் எதுவுமே கிடையாது. அனைத்து மதத்தினருமே செய்யலாம். சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில நாட்களே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வீட்டில் நம்ம எளிமையாக செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி பதிவில் போட்டிருக்கு. அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறதும் எளிமையாக வீட்டில் அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதை நீங்கள் எரிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி நீங்க ஆரம்பிக்கும். வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் இதை நீங்கள் எளிமையாக பயன்படுத்தலாம். ஸோ அது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் இது எல்லாமே செய்யணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுற்றி போடுவோம், வீட்டில் வந்து திருஷ்டி கழிப்போம், இந்த மாதிரி எல்லாமே செய்வோம். அதே மாதிரி தான் வீட்டில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்கணும் அப்படின்றதுக்காக இதை நம்ம செய்யலாம். ஸோ நம்ம வீட்லேயும் சரி நமக்கும் சரி கண்டிப்பாக திருஷ்டி கழிக்கணும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கண் திருஷ்டி இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்ய முடியாது, மந்தமான ஒரு நிலை ஏற்படும். ஸோ சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் அப்படின்னா அப்போ நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி வேணும். ஸோ அந்த எனர்ஜி எல்லாமே லோவாக இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியாது, அதில் நம்ம வெற்றியும் பெற முடியாது. ஸோ அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆறா வட்டம் நேர்மறை ஆற்றலாக இருக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டி இதற்கு ஒரு காரணம். ஸோ கந்திருஷ்டி இருந்தால் நம்மளால் அடுத்தடுத்த வேலைகளை தொடர்ந்து செய்ய முடியாது. ஸோ அப்போ அந்த கந்திருஷ்டி நீக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் முக்கியமாக வீட்டில் நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகிறதுக்கோ நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கோ இதை பயன்படுத்துவோம். ஸோ இந்த மாதிரி கந்திருஷ்டி பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம சொன்னால் லென்த்தாக போகும் வீடியோ. ஸோ இப்போ நம்ம அடுத்து இதை எப்படி எரிக்கணும், என்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன ஒரு பவுல் இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வீட்டில் குட்டி அகல் விளக்கு இருக்குன்னா அதை பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்பிராணி தூபக்கால் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த தூபக்கால் அது இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ, ஒரு சின்ன பித்தளை தட்டி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் காலை வேளையிலையும் செய்யலாம், இல்லை இரவு தூங்கத்துக்கு முன்னாடியும் செய்யலாம். இன்கேஸ் காலையிலையும் செய்ய முடியல, இரவுலையும் செய்ய முடியலன்னா உங்களுக்கு பகல் நேரத்தில் எப்போ டைம் இருக்கோ அப்போ செய்யுங்க. பகல் நேரத்தில் செய்யும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இருக்கான்றதை மட்டும் செக் பண்ணிக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைமில் வரும். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற பட்சத்தில் ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை நாலரை டு ஆறு இந்த டைமில் தான் ஞாயிற்றுக்கிழமையில் எப்பொழுதுமே ராகு காலம் இருக்கும். அதே மாதிரி யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்று வரைக்கும் இருக்கும். ஸோ அப்போ இந்த இரண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க.
மற்ற நேரத்தில் எப்பொழுது வேணால் செய்யலாம். இதை தவிர்த்து நீங்கள் கேட்கலாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இதை செய்யணுமா, மற்ற நேரங்களில் செய்யலாமான்னு கேட்டால் தினமும் செய்யலாம், தொடர்ந்து பதினைந்து நாள் செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது நமக்கு இன்னும் ரெட்டிப்பான பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்கேன். ஸோ இதை மட் மற்றபடி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. இந்த நே இந்த நாளில் இந்த நேரத்தில் செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சொல்லுவோம். எப்படி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை சுற்றி போகணும், ஞாயிற்றுக்கிழமை சுற்றி போகணும்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான் குறிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, நம்ம வீட்டில் நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து பதினைந்து நாள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களும் செய்யலாம். ஒரு சிலரால் நம்ம இந்த வீக் டேஸில் செய்கிறது கஷ்டமாக இருக்கும், நைட் டைம்லேயுமே தூங்குறதுக்கு முன்னாடி செய்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதற்கு எளிமையாக என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். ஒரே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இதற்கு கூட நீங்கள் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய பூங்கற்பூரம், அதாவது நம்ம ஆரத்திக்கு காமிக்கக்கூடிய கற்பூரம், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம், அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நார்மலாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் எடுத்துக்கோங்க. இரண்டு இல்லை நான்கு கிராம்பு, ஐந்து கூட எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். மொட்டோட இருக்க மாதிரி க்ளோவ்ஸ், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு இது எடுத்துக்கோங்க. ஸோ பச்சை கற்பூரம் நம்ம ஏன் குறிப்பாக பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஒரு பொருள். மகாலட்சுமி தாயாரை நமக்கு வந்து பணவசியம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பச்சை கற்பூரம் அதில் ஆட் பண்ணுறது. ஸோ இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா அந்த நார்மல் கற்பூரத்துக்கூடயே நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து கிராம்பு, இதுவும் அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். நம்ம வந்து நல்ல ஒரு பணவரவு வேணும், நம்ம வீட்டில் நல்ல செல்வ கடாட்சம் நிரம்பி இருக்கணும்னா இந்த கிராம்பு நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டே இருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நாட்களில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மூன்று பொருள் சொல்லியிருக்கேன். பச்சை கற்பூரம், நார்மலாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கற்பூரம், கிராம்பு, இந்த மூன்று பொருள் நமக்கு தேவை. பச்சை கற்பூரம் ஆப்ஷனல் தான், இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா மற்ற இந்த இரண்டு பொருளை பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஹால்லையோ பூஜை அறையிலையோ இல்லை கிச்சன்லேயோ உங்களுக்கு எந்த இடம் வசதியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அந்த இடத்துல எரிச்சிருங்க. இதை எரிக்கும் பொழுது நீங்கள் அதை பார்த்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நல்ல பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும் அப்படின்றத மட்டும் மைண்டில் நினச்சிட்டே அதை பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி இதை நீங்கள் வந்து ஹாலில் செய்கிறீங்க அப்படின்னா தரையில் உட்காந்து செய்யலாம், நின்று செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இப்போ வந்து கிச்சனில் செய்கிறீங்க, மேடம் மேலே செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். கிழக்கு கிழக்கு முகம், அதாவது கிழக்கு நோக்கி நீங்கள் செய்யணும். கிழக்கு பார்த்து உட்காந்து செய்யலாம், கிழக்கு பார்த்து நின்று செய்யலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் எரியுது. இப்போ ஒரு கற்பூரம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எரியுதுன்னா அவ்வளோ நேரம் நம்ம வந்து மனதை ஒருமுகப்படுத்தி ஒரே விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த புகை பார்த்திங்கன்னா எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் மைல்டாக ஒரு புகை வரும். இதை நீங்கள் வந்து பகல் நேரத்தில் எரிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன தட்டு இருக்குது, இல்லை சாம்பிராணி தூபக்கால் போடுறீங்கன்னா அதுக்கு மேலே இந்த அகலை வச்சு எரிச்சிட்டு, ஏன்னா இது அப்படியே அகல் தொட்டால் சுடும், அதனால் இந்த தூபக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வைக்கும் பொழுது நீங்கள் அதை எடுத்து எல்லா ரூம்லேயும் காமிக்கலாம். குறிப்பாக கதவுகளுக்கு பின்னாடி, மெயின் டோர் இருக்குன்னா அந்த கதவுகளுக்கு பின்னாடி, நிறைய ரூம்ஸ் இருக்குன்னா அந்த கதவுகளுக்கு பின்னாடி எல்லாமே எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த புகையை காமிங்க. ஏன் நம்ம கதவுகளுக்கு பின்னாடி காமிக்கிறோம்னா அங்கே தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அங்கே ஸ்டோர் ஆகும்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம எப்படி குளிக்கும் பொழுது முதுகில் முதல்ல துடைக்கணும் குளிச்சு முடிச்சதும் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து சனி உட்காருவாங்க குளிச்சு முடிச்சதுமே, அதை நம்ம வந்து முதல்ல துடைக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற இடங்களை துடைக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதவுகளுக்கு பின்னாடி தான். ஸோ அப்போ கதவுகளுக்கு பின்னாடி தான் நீங்கள் எப்பொழுதுமே சரி, சாம்பிராணி காமிச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கதவுகளுக்கு பின்னாடி காமிக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம அந்த இடத்த பெருசாக கவனிக்க மாட்டோம். அங்கே ஒட்டடை சேர விடுறது, மூலை முடுக்குகள் சொல்லுவோம், அழுக்கு சேர விடுறது, பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டு மூலையில் வந்து ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது, அப்படியே எல்லாத்துலேயும் நான் கார்னரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அந்த கார்னர் நம்ம டச்சே பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி பெருக்காமல் க்ளீன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே வீட்டோட எல்லா மூலைகளுமே சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த புகை பார்த்தீங்கன்னா கதவுகளுக்கு பின்னாடி மட்டும் காமிச்சா போதும். குறிப்பாக நீங்கள் இரவு நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போ நீங்கள் கதவுகளுக்கு பின்னாடி காமிக்க வேணாம். எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதற்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ப பகல் நேரத்தில் செய்தீங்கன்னா கதவுகளுக்கு பின்னாடி காமிங்க. இரவு நேரத்தில் செய்கிறீங்கன்னா நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதை அப்படியே ஓரமாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அதை கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, செடிகளுக்கு அடியில் போட்டுடுங்க. ஸோ இட வசதி இல்லை, அந்த மாதிரி என்னால் போக முடியலன்னு நினைக்கிறவங்க வீட்டோட கிச்சன் சிங்கில் நீங்கள் கொட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலுக்கும் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இது எரிஞ்சு முடிக்கிறப்போ ஒரு மாதிரி நல்ல மைல்டாக ஒரு புகை வரும். ரொம்ப ஹெவியாக சாம்பிராணி போடுற அளவுக்கு வராது, பட் மைல்டாக ஒரு புகை வரும். அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நறுமணம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடத்துல சுக்கிர பகவான் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இவர்களுடைய அருள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா வெயிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்ம உழைப்பை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும், முயற்சியோடு செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து மற்ற எந்த நேரங்களில் நாட்களில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்யணும். அதே மாதிரி வெ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்சால் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி செய்து பாருங்கள். தினமும் செய்ய முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கடன்களும் விரைவிலே அடையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.